வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். சார், உங்களுக்கு ஒரு கால் வருது, கனெக்ட் பண்ணவா? ஆபரேட்டர் கேட்க ஆகாஷ் எரிச்சல் அடைந்தான். நான் மீட்டிங்ல இருக்க, இன்னும் இரண்டு மணி நேரத்துக்கு என்னை யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றான். Okay sir. இரண்டு மணி நேரம் கடந்த பின்பு மீட்டிங் முடிந்த சோர்வோடு தன் அறைக்கு வந்து அமர்ந்தான் ஆகாஷ். தலை வலித்தது. டேபிள் மீது அவசர கோப்புகள் நிறைய வைக்கப்பட்டிருந்தது. இன்டர்காம் எடுத்து சூடாக காஃபிக்கு சொல்லிவிட்டு ஒரு கோப்பை எடுத்து பிரித்தான். போன் மறுபடியும் அடித்தது. சார், மறுபடியும் ஒரு கால் வருது என்றார். No operator please, I am very busy. யாராக இருந்தாலும் நான் இல்லைன்னு சொல்லிடுங்க. வீட்லேருந்து ஏதாவது முக்கியமாக பண்ணினாங்கன்னா மட்டும் கொடுங்க போதும். பட் யாரும் பண்ண மாட்டாங்க, ஜஸ்ட்டு சொல்லி வச்சேன் என்றான். Okay sir. Akash ரிசீவரை வைத்தான். காஃபி வந்தது. டேபிள் மீது இருந்த அத்தனை கோப்பையும் படித்துவிட்டு கையெழுத்து போட்டு அனுப்பிவிட்டு சோம்பல் முறித்த போது மணி எட்டுக்கு மேல் ஆகியிருந்தது. வீட்டுக்கு போய் படுத்தால் போதும் என்று உடம்பு கெஞ்சியது. டேபிள் மீது இருந்த கார் சாவியும் பிரீப்கேஸையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினான் ஆகாஷ். மீட்டிங் நேரத்தில் தொந்தரவு வேண்டாம் என்று தற்காலிகமாக அணைத்து வைத்திருந்த செல்போனை ஆன் பண்ணி இடுப்பில் செருகிக் கொண்டு காருக்கு வந்து ஏறி அமர்ந்தான். பத்தடி தொலைவு கூட கார் நகர்ந்திருக்காது. செல்போன் சினுங்கியது. ஹலோ, என்கிட்ட கூட பேச நேரமில்லாத அளவுக்கு அப்படி என்ன பிஸி? மறுமுனையில் சுஜிதாவின் குரலில் கோபம் தெரிந்தது. ஓஹோ, நீதான் அப்போ ஃபோன் பண்ணியா? என்ன விஷயம் சொல்லு என்றான். பேசாதீங்க என்கிட்ட. அது சரி, ஃபோன் பண்ணினது நீ, பண்ணிட்டு பேசாதீங்கன்னா என்ன அர்த்தம்? சிரிக்காதீங்க ஆகாஷ், நான் ரொம்ப ரொம்ப கோபத்தில் இருக்கேன். நீங்கள் என்னை ரெண்டு முறை இன்சல்ட் பண்ணிட்டீங்க. இதுக்கான தண்டனை நிச்சயம் உங்களுக்கு உண்டு என்றாள். லுக் சுஜி, நீ பண்ணினேன்னு எனக்கு என்ன ஜோசியமா தெரியும்? நான் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருந்தேம்மா என்றான் ஆகாஷ். நான் என்ன வெட்டியாவா இருக்கேன்? நானும் உங்களை விட நாலு மடங்கு பிஸியாக தான் இருக்கேன் தெரியுமா? என் வேலையெல்லாம் விட்டுட்டு உங்களோட பேசணும்னு நினைச்சேன் பாருங்க, என்னை செருப்பால தான் அடிச்சுக்கணும் என்றாள் சுஜி. ஓகே ஓகே, போதுமே கோபம், எதுக்கு ஃபோன் பண்ணினேன்னு சொல்லு என்றான். இனிமே சொல்லி என்ன பிரயோஜனம்? என்ன விஷயம்னாவது சொல்லேன் சுஜி. என் ஃப்ரெண்டோட நிச்சயதார்த்தம் ரொம்ப கிராண்டாக ஸ்ரீலேகால வச்சு நடக்குது. உங்களை பற்றி அவகிட்ட சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக உங்களையும் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லியிருந்தா. ரெண்டு நாளாக உங்கள் ஆஃபீஸ்க்கு எப்போ ஃபோன் பண்ணாலும் இல்லை இல்லைன்ற பதில் மட்டும்தான். நிஜமாவே இல்லையா, இல்லை அப்படி சொல்ல சொன்னீங்களா? செல்லை வேற கட் பண்ணி வச்சிருக்கீங்க, என்னாச்சு ஆகாஷ்? என் ஞாபகம் கூட மழுங்கி போகிற அளவுக்கு அப்படி என்ன வேலை என்றாள் சுஜி. இயர் எண்டிங் ஆச்சே, ஆஃபீஸில் பயங்கர வேலை, ஏகப்பட்ட டென்ஷன். ரெண்டு நாளாக வீட்டுக்கு கூட போகலை தெரியுமோ, இப்போதான் போய்கிட்டு இருக்கேன் என்றான் ஆகாஷ்.
நீங்க என்ன சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன். உலகமே தலைகீழா புரண்டாலும் என்ன மறக்கிறதோ, என்கிட்ட பேசக்கூட நேரமில்லாத மாதிரி பாவலா பண்றதையோ நான் ரசிக்க மாட்டேன். என்ன டென்ஷன் இருந்தாலும் அதை குறைக்கிற சக்தி வேற எதுக்கு இருக்கோ இல்லையோ, காதலுக்கு மட்டும்தான் உண்டு. ஆகாஷ் சிரித்தான். நான் சொல்றது சிரிப்பாவா இருக்கு என்றாள் சுஜி. நீ சொல்றது ரொம்ப சரி, அதனால தான் சிரிச்சேன். இப்போ உன்னோட பேச ஆரம்பிச்சதும் ரிலாக்ஸ்டா ஆயிட்டேன் என்றான். பட் நான் டென்ஷன் ஆயிட்டேன், உங்களை பழிக்கு பழி வாங்குறேன்னா இல்லையா பாருங்கோ என்றாள். எதுக்கு? என்னை அலட்சியப்படுத்தினதுக்கு தான். என்னை தேடி நீங்க லோ லோன்னு அலையணும், என் குரலை கேட்க தவியா தவிக்கணும். குறைஞ்சது பத்து நாளாவது உங்களை அழ வைக்கல, என் பேர் சுஜிதா இல்லை என்றாள். Thank you, நானே உன் பேரை மாத்திக்க சொல்லலான்னு நினைச்சேன். என்ன பேர் இது சுஜிதா, அசிங்கமா இருக்கு. பாப்பம்மா, முனியம்மா, அருக்காணின்னு எவ்வளோ அழகான பேரெல்லாம் இருக்கு என்றான் ஆகாஷ். உங்களை கவனிச்சுக்கிறேன். சுஜிதா பட்டென்று போனை வைக்க ஆகாஷ் சிரித்தபடி செல்லை கீழே வைத்தான். சொன்னபடியே செய்தாள் அவள். புது வருஷத்தன்று அவன் எவ்வளவு முயற்சி செய்தும் அவளோடு பேச முடியவில்லை. அவளது ஹாஸ்டல் வாசலில் காத்திருந்தும் அவளை பார்க்கவும் முடியவில்லை. இவ்வளவு வைராக்கியமும் பிடிவாதமும் அவளுக்குள் இருந்தது அவனுக்கு என்னமோ போல் இருந்தது. இந்த குணம் நல்லதல்லவே என்ற நினைப்பை அவனால் தவிர்க்க முடியவில்லை. காதல் என்பது வாழ்க்கையில் மிக அழகிய வர்ணம் என்பதில் அவனுக்கு மறுப்பில்லை. ஆயினும் அந்த வர்ணம் மட்டுமே வாழ்க்கை என்பதை அவன் நம்பவில்லை. அதைவிட முக்கியமான விஷயங்கள் வாழ்க்கையில் இருக்கின்றன. இதை புரிந்து கொள்ளாதவர்களின் நாட்கள் காதலிலேயே கழிந்து ஒன்றுமில்லாமல் போகும். காலத்தை அப்படி காதலில் மூழ்கடிக்க அவன் விரும்பவில்லை. இரண்டு நாள் அவளோடு பேச முயற்சித்து தோல்வி கண்ட பின் மூன்றாவது நாள் முயற்சியை விட்டுவிட்டு வேறு வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தான் ஆகாஷ். பிடிவாதம் குறைந்து அவளே மீண்டும் அழைக்கட்டும் என நினைத்தான். பத்து நாள் கரைந்தும் அவளிடமிருந்து எந்தவித அழைப்பும் இல்லை என்றானதும் அவனுக்கும் வைராக்கியம் கூடியது. இரவு பனிரெண்டு மணிக்கு தூங்கிக் கொண்டிருந்த அப்பாவை எழுப்பி புத்தாண்டு வாழ்த்து சொன்னாள் சரண்யா. ஆயிரமாவது ஆண்டு ஆரம்பம்னு உலகமே கொண்டாடிட்டு இருக்கு, நீ மட்டும் இப்படி தூங்குறியே, பைத்திய மாதிரி நான் டிவியோட பேசிட்டு இருக்கேன் தனியா உட்காந்து என்றாள் சரண்யா. பன்னெண்டு மணிக்கு எழுப்பி இப்படி அர்ச்சனை பண்ணணுமா என்றார் கோபால். பகலா ராத்திரியான்னு கூட தெரியல, வெளியில ஒரே கோலாகலமா இருக்கு, எழுந்து வாயேம்பா, ஒரு சின்ன வாக் போய் எல்லாத்தையும் ரசிச்சு பார்த்துட்டு வருவோம் என்றாள். வேணாந்தாயி, கோலாகலங்கிற பேர்ல சில பேர் பொறுக்கித்தனமும் பண்ணுவா, எதுக்கு வம்ப தேடி போகணும் என்றார் அப்பா. அதெல்லாம் ஒன்னும் ஆகாது வாப்பா, ஊரே முழிச்சுன்னு இருக்கு, எவ்வளோ வெடி சத்தம் பார், காதை பிளக்கிறது, எழுந்து வா என்றாள். சரண்யா எழுந்து கொடியில் தொங்கிய சல்வாரின் துப்பட்டாவை எடுத்து கழுத்தில் போட்டுக்கொண்டு பூட்டுச்சாவியை எடுத்தாள். சட்டை மாட்டிக்கொண்டு வேட்டியோடு புறப்பட்டார் அப்பா. அந்த தெருவின் எல்லா வீடுகளிலும் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. எல்லாருமே சந்தோஷமாக இருந்தார்கள்.
தெருவைச் சேர்ந்த இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து டென் தௌசண்ட் வாலாவை கொளுத்த தயாரானார்கள். சுருட்டி வைத்திருந்த பட்டாசை பாய் விரிப்பது போல ஒருவன் உருட்டி விரித்து கொண்டு செல்ல சரண்யா அப்பாவோடு ஒரு ஓரமாய் நின்று அது வெடிப்பதை பார்க்க தயாரானாள். திரியில் தீ வைப்பதற்கு முன்பு அவர்கள் உற்சாகமாக காணாப்பாட்டு பாடிக்கொண்டு குதித்து குதித்து ஆட அந்த உற்சாகம் அத்தனை பேருக்கும் தொற்றிக் கொண்டது. வீடுகளிலிருந்து இன்னும் பல பேர் கூட வந்து ஆட்டத்தில் கலந்து கொண்டார்கள். ஜாலியா இல்லப்பா, எனக்கு கூட ஆடணும் போல இருக்கு, சரண்யா அப்பாவிடம் கிசுகிசுத்தாள். சரிதான், இந்த ஆசை வேற இருக்கா உனக்கு என்றார் அப்பா. இன்னும் யாராவது பொண்ணுங்க ரெடின்னு வந்தா நாங்களாம் ஆடுவோம். என்ன சொல்லு, ஆம்பளையா பிறந்தா இதெல்லாம் சௌகரியம், ஆதங்கத்தோடு சொன்னாள் அவள். இளைஞன் ஒருவன் திரியை பற்ற வைக்க அடுத்த அரை மணி நேரத்திற்கு விடாது வெடித்தது. கடைசி பட்டாசு வெடித்து முடித்த போது ஒரே புகைமயம். இளைஞர்கள் கோரசார உச்சஸ்தாயில் ஹாப்பி நியூ இயர் என்று கத்தினார்கள். தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்ற வித்தியாசமோ தயக்கமோ இன்றி கண்ணில் பட்டவர்களுக்கெல்லாம் புத்தாண்டு வாழ்த்து சொல்லிக் கொண்டார்கள் அனைவரும். மிக மிக சந்தோஷமான ஆரம்பம். ரேஷன் அரிசி, கேஸ் விலை உயர்வு, டீசல் பிரச்சனை, கார்கில் போர், விலைவாசி உயர்வு, நிதிநிலை நெருக்கடி, விமான கடத்தல் எல்லாவற்றையும் மறந்து மக்கள் சந்தோஷமாக இருந்தார்கள். இந்த சந்தோஷம் நிலைத்து நின்றுவிட்டால் எவ்வளவு நல்லா இருக்கும். கிருத யுகத்தில் அதர்மம் என்பதே இல்லாதிருந்ததாமே. மனிதர்கள் அவ்வளவு பேருமே உத்தமர்களாக இருந்தார்களாமே. அதே போல் மீண்டும் உலகம் மாறிவிட்டால் எப்படி இருக்கும்? லஞ்சமில்லாத அரசாங்க அலுவலர்கள், ஊழலற்ற அரசாங்கம், விரைவாய் நகரும் கோப்புகள், ஜாதிகளற்ற சமுதாயம், மதவெறியற்ற மனிதர்கள், சுரண்டலற்ற நேர்மையான அரசியல்வாதிகள். ரூபாய்க்கு ஐந்து படி அரிசி, ஐந்து ரூபாய்க்கு ஒரு பவுன் தங்கம், கொலை கொள்ளைகளற்ற உலகம் எவ்வளவு அற்புதமா இருக்கும் இப்படி இருந்தால். சரண்யா பெருமூச்சு விட்டாள். என்னம்மா பெருமூச்சு விடுற? அப்பா கேட்க சரண்யா தான் நினைத்ததை சொன்னாள். நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கும். நிஜமாவாப்பா? எப்படி என்றாள். டிசம்பருக்கு அப்புறம் மறுபடியும் ஜனவரி தானே, பங்குனிக்கு அப்புறம் சித்திரை தானே, அதே மாதிரி தான் கலியுகம் முடிஞ்சதும் மறுபடியும் கிருதயுகம்தான். தர்மம் மட்டுமே நிறைந்திருக்கும் யுகம். என்ன, அதுவரை இந்த அதர்ம சகதியில தான் வாழ்ந்தாகணும், வேற வழியே இல்லை. தர்மம் குறைஞ்சிக்கிட்டே வரும், மனசு தன்மை கேள்விக்குறியாகும். பணவெறியும் பதவி வெறியும் பிடிச்ச அரசியல்வாதிங்க கையில ஜனநாயகம் சிக்கி தவிக்கும். ஓட்டு போடவும் வரி கட்டவும் மட்டும்தான் நமக்கு உரிமை உண்டு, கேள்வி கேட்க இல்லை. தொட்டதுக்கெல்லாம் வரி கட்டுறோம், அப்புறம் பட்ஜெட்ல எப்படிப்பா துண்டு விழுது என்றாள் சரண்யா. அப்பா சிரித்தார். வரி பணங்கிறது மழை உருவாகிற மாதிரிமா, கடல் நீர் ஆவியாகி மேகமாகி குளிர்ந்து மறுபடியும் பூமிக்கே மழையா மாறி பொழியும். அதே மாதிரி தான் வரியும் மக்கள்கிட்ட இருந்து வசூலிக்கப்பட்டு மறுபடியும் பல விதங்களில் மக்களுக்கே உபயோகமா திரும்பி வரணும். அதான் நியாயம். ஆனா இங்க எங்க வருது? அது சுரண்டல்காரங்க கஜானாக்குள்ள போகுது.
மொத்தத்தில் மனுஷனுக்கு ஒரே ஒரு எய்ட்ஸ் தான். ஆனால் நாட்டுக்கு லஞ்சம், ஊழல், சுரண்டல், தீவிரவாதம், மதவெறி, பணவீக்கம், பதவி வெறின்னு நிறைய எய்ட்ஸ். இத்தனை நோயிலேருந்து இந்த நாட்டை காப்பாற்ற ஒரு காந்தியும் நேருவும் போராது. ஒவ்வொரு மனுஷனுமே அஹிம்சைங்கிற ஆயுதத்தோட சத்தியாகிரகம் பண்ண தயாராகணும். ஆனால் எங்கே எல்லாரும் வேடிக்கை தானே பார்த்துட்ருக்கோம். அப்பாவின் குரலில் உண்மையான கவலையும் வருத்தமும் தெரிந்தது. அப்பா, சம்பத் மாமா முழிச்சிட்டு இருப்பாரா? திடீரென்று பேச்சை மாற்றி கேட்டாள் சரண்யா. ஏன் கேட்குற சரண்யா? ஒரு ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் புது வருஷ வாழ்த்து சொல்லுவோமா என்றாள். ஒருவேளை தூங்கிட்டு இருந்தா? எழுப்புவோம்ப்பா, என்ன தூக்கம் வேண்டி கிடக்கு, ஆனா முழிச்சிட்டு இருப்பாங்கன்னு தான் தோணுது என்றாள். சரி பண்ணு, நம்பர் தெரியுமா? இதுவரை பண்ணினது இல்லைனாலும் நம்பர் மட்டும் மறக்கல என்றாள். அது எப்படி மறக்கும், ஆகாஷ் வீட்டு நம்பராச்சே. சரண்யா புது வருஷத்தை முன்னிட்டு நள்ளிரவிலும் திறந்திருக்கும் பிசிஓ ஒன்றில் நுழைந்தாள். ஆகாஷ் வீட்டு எண்களை வரிசையை அழுத்தினாள். எதிர்முனையில் ரிங் போன போது மனசுக்குள் பட்டாம்பூச்சி பறந்தது. அடிவயிற்றில் ஜிவ் என்று ஏதோ பரவியது. நாலைந்து ரிங் போன பிறகுதான் போன் எடுக்கப்பட்டது. ஹலோ. எதிர்முனையில் மாமியின் அதட்டலான குரல் கேட்க சரண்யாவின் சப்த நாடியும் ஒரு வினாடி ஒடுங்கியது. யாரது? சரண்யா சட்டென்று போனை அப்பாவிடம் கொடுத்தாள். ரிசீவரை மூடிக்கொண்டு அவரிடம் சொன்னாள். அப்பா, மாமி, நீயே பேசு, மாமாக்கு வாழ்த்து சொல்லதான் பண்ணினதா சொல்லு, மாமா லைன்ல வந்ததும் என்கிட்ட கொடு என்றாள். அப்பா போனை வாங்கினார். ஹலோ, நான் நான் தான் கோபாலன் என்றார். ஒன்னும் இல்லை, புது வருஷ வாழ்த்து சொல்லலான்னு. சம்பத் இல்லையா என்றார். என்ன விஷயம் இந்த நேரத்துல? எல்லாரும் தூங்கிட்டு இருக்கா. பரவாயில்ல, நான் காலையில பண்ணிக்கிறேன், எழுப்ப வேண்டாம். விடியற் காலையில நாங்க வெளியில போறோம், உங்க சார்பா நானே வாழ்த்து சொல்லிடுறேன், நீங்க சிரமப்பட வேண்டாம் என்றாள் மாமி. எதிர்முனையில் ரிசீவர் பட்டென்று வைக்கப்பட கோபாலன் முகம் சுருங்க பெண்ணை பரிதாபமாய் பார்த்தார். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.